Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Gazza's channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நானுமே ரொம்பவே நல்லா இருக்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ். லாஸ்ட் வீடியோவில் நான் என்னோடய நியூ கபோர்டை பற்றி ரொம்பவே டீட்டெயில்டாக உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். அந்த வீடியோலேயே நான் வந்து சொல்லியிருப்பேன், இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்முடைய நியூ வார்ட்ரோப் ஆர்கனைசிங் வீடியோ தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கான வீடியோவில் என்னோடய நியூ வார்ட்ரோப் ஆர்கனைசிங் தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்க. அது என்னென்னா, நம்முடைய கபோர்டில் ட்ரெஸ்ஸஸை 3-4 மெத்தடில் எப்படி நம்ம சூப்பர்பாக நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறது தான். அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சரியான டஸ்ட்டாக இருந்துச்சு கபோர்டு எல்லாமே. அதை ஃபஸ்ட்டு நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிக்கிடுவோம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு பிளேட்டுக்கு மேலேயும் இந்த மாதிரி ஷீட் விரிச்சுக்கிட்டேன். இது வந்து நார்மல் நம்ம கிஃப்ட் ரேப்பிங் பண்ணுற ஷீட் தான். தனியாக வந்து பிளேட் ஷீட்டுமே வந்து உங்களுக்கு ஆன்லைனில் வந்து அவைலபிளாக இருக்குது. பட் வந்து எனக்கு டைம் டிலே ஆகும் அப்படிங்கிறதுனால டக்குன்னு பக்கத்தில் இருக்கிற ஷாப்பில் வந்து இந்த கிஃப்ட் ரேப்பிங் பேப்பர் வந்து நான் வந்து வாங்கிக்கிட்டேன். இது சும்மா விரிச்சா நிற்கலை. ஸோ வந்து நான் செலோடேப் போட்டு ஸ்டிக் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஒவ்வொரு திங்ஸாக ஒவ்வொரு ட்ரெஸ்ஸஸாக அடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து சாரீலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். எனக்கு வந்து சாரீ வந்து ரொம்பவே கம்மி தான். நான் அதிகமாக சாரீ வந்து நான் வியர் பண்ண மாட்டேன். என்னோடய வெட்டிங் டைமில் யூஸ் பண்ண சாரீஸ் மட்டும்தான் வந்து என்கிட்ட இருக்குது. அது போக ஒரு 4-5 சாரீஸ் மட்டும்தான் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். இந்த ஆர்கனைசர் வந்து நான் வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். 12 பீசஸ் 360 சம்திங் தான் வந்துச்சு. இந்த ஆர்கனைசரில் சில்க் சாரீஸ் தனியாக, அப்புறமா வந்து சிக்னேச்சர் சாரீஸ் தனியாக, அப்புறமா ப்ளவுஸ் தனியாக வச்சு நான் வச்சுட்டேன். இது வந்து டாப்பில் தான் வந்து வச்சுருக்கிறேன். சாரீ நான் எப்போவுமே எடுக்காததுனால ரொம்ப டாப்பில் வந்து நான் இந்த சாரீஸை வந்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட் என்னோடய அபாயஸை நான் எப்படி ஆர்கனைசிங் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு பார்த்துடலாம். இந்த ஆர்கனைசருமே வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். இந்த 3 பீசஸ் வந்து செட்டாகவே கிடச்சிது. இது கொஞ்சம் ஆல்ரெடி நம்ம சாரீ யூஸ் பண்ணதை விட கொஞ்சம் திக்கானது தான். என்கிட்ட 3 பாக்ஸஸ் இருந்துச்சு. ப்ளூ கலர், ப்ரௌன் கலர், அப்புறமா வந்து ரெட் கலர், இந்த 3 தான். ஸோ வந்து ப்ளூ ஷேட் அபாயஸை எல்லாத்தையுமே வந்து இந்த ப்ளூ கலர் ஆர்கனைசரில் வந்து நான் செட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்போனா எனக்கு எடுக்கிறதுக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்குன்னு நம்ம ஃபங்க்ஷன்ஸ் போகிறோம் அப்படின்னா எல்லா பாஸ்கெட்டையும் வந்து நம்ம இழுத்து இழுத்து பார்த்துட்டு இருக்காமல் நமக்கு என்ன கலர் அபாயா வேணுமோ இந்த பாக்ஸில் தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து டக்குன்னு தெரியும். போகும்போது டக்குன்னு வியர் பண்ணிட்டு போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
அதே போல் ப்ரௌன் ஷேட் அபாயஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலர் பாஸ்கெட்டில் வந்து ஆர்கனைசரில் வந்து நான் வந்து அலைன் பண்ணி வச்சுக்கிட்டேன். க்ரீன் அபாயாவுமே வந்து 1 2 இருந்துச்சு, அதுவுமே அந்த பாஸ்கெட்டில் வச்சுட்டேன். அப்புறமா வந்து ரெட் கலர் ஆர்கனைசரில் வந்து ரெட் அண்ட் பிங்க் தீம் அபாயாஸை வந்து அதில் நான் வந்து அலைன் பண்ணி வச்சுட்டேன். இந்த மூணையுமே வந்து ஒரே தட்டுலேயே நான் வந்து அலைன் பண்ணி அடுக்கி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் என்னுடைய பார்ட்டி வியர் ட்ரெஸ்ஸஸை வந்து நான் ஆல்ரெடி சாரீஸ் ஆர்கனைசிங் பண்ணி வச்சுருந்தேன் அந்த பேக்லேயே தான் வைக்க போகிறேன். இதையுமே வந்து நான் வந்து என்னுடைய wardrobe உடைய டாப்பில் தான் வைக்க போகிறேன். ஏன் இதையுமே நான் டாப்பில் வைக்கிறேன் அப்படின்னா, பார்ட்டி வியர் ட்ரெஸ்ஸஸ் வந்து எப்போ மாற்றி நம்ம அக்கேஷ்னலாக தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ வந்து அதனால் அதை நான் வந்து என்னுடைய wardrobe உடைய டாப்லேயே அதையும் வச்சுட்டேன். என்னென்ன ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறதும் விசிபிளாகவே நமக்கு தெரியும். ஒரு பேக்கில் 3 ட்ரெஸ் தான் வைக்க முடிஞ்சுது, ஏன்னா அது ரொம்ப வெயிட்டாக இருந்ததுனால. அதுக்கப்புறமா என்னுடைய மற்ற ட்ரெஸ்ஸஸை வந்து நான் வந்து இந்த மாதிரி ஹேங் பண்ணிக்கிட்டேன். நான் மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி ஹேங்கர்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். அதுதான் வந்து எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், எடுக்கிறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே டைமில் ஃபோல்ட் பண்ணி வைக்கவும் நம்ம தேவையில்லை, ஜஸ்ட் இந்த மாதிரி ஹேங்கிங் பண்ணாலே போதும். ஸோ எனக்கு நல்ல ஹேங்கர்ஸ்லாம் வந்து ஹேங் பண்ணுற மாதிரி நிறைய ஸ்பேஸ் வச்சு எனக்கு இந்த கபோர்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்டேன். நல்லா ஹைட்டாகவே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கேட்டேன். அப்போ தான் வந்து ஃபுல் ட்ரெஸ்ஸஸையுமே வந்து நம்ம வந்து ஹேங் பண்ண முடியும். ஷார்ட்டாக வச்சோம் அப்படின்னு சொன்ன அன்றைக்கி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணி தான் போடணும். அதுக்கு இப்போ தேவை இருக்காது. நான் வச்ச மாடல் படி லென்த் நல்லா கூடவாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸஸை வந்து ஃபுல் ட்ரெஸ்ஸையுமே வந்து இந்த மாதிரி ஹேங் பண்ணி வச்சுக்கிறலாம். இவ்வளோ நேரம் நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண ஆர்கனைசர் வச்சு என்னுடைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து நான் அலைன் பண்ணி அடுக்கி வச்சேன். நம்ம 3-4 organizing ideas பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் இல்லையா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, என்கிட்ட இருக்கிற இந்த கார்ட்போர்ட் பாக்ஸை வந்து நான் ஃபுல்லாக கிஃப்ட் பேப்பர் வச்சு நல்லா ஸ்டிக் பண்ணி இந்த மாதிரி சூப்பராக மாற்றிட்டேன். இப்போ அதுக்கு வந்து நான் ஹேண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நம்ம தேவையில்லை அப்படின்னு தூக்கி போடுவோம்னு சொல்லிட்டு வச்சுருந்த திங்ஸ்லாம் வந்து எந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். இந்த கார்ட்போர்டு வந்து இந்த அட்டை பாக்ஸ் வந்து என்கிட்ட இருந்துச்சு. இது வந்து டேட்ஸ் வச்சு வந்தது தான். இது ஓரளவுக்கு திக்காகவே இருந்துச்சு. ஸோ வந்து இதை நம்ம வந்து ஆர்கனைசராக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து ரெடி பண்ணிட்டேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி பாக்ஸஸ் இருந்தால் தூக்கி போடாமல் இந்த மாதிரி சூப்பராக ஆர்கனைசராக நீங்கள் மாற்றிடலாம்.
இதுவுமே வந்து நான் பண்ண ஆர்கனைசர் தான். இந்த பண்ணின வீடியோ வந்து ஆல்ரெடி நான் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் எல்லாத்தையுமே வந்து நான் ஜாயின் பண்ணாண்டா வீடியோ ரொம்பவே லென்த்தாக போயிடும் அப்படிங்கிறதுனால நான் எல்லாத்தையுமே போடலை. ஜஸ்ட் ஒரே ஒரு பாக்ஸ் நான் ரெடி பண்ணது மட்டும்தான் உங்களுக்கு காட்டினேன். இந்த பாக்ஸ் நான் ரெடி பண்ண வீடியோ உங்களுக்கு வேணும்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கிறேங்க. ரெண்டு வகையான ஆர்கனைசர் வச்சு பார்த்தோம். இப்போ நம்ம ஆர்கனைசரே இல்லாமல் எப்படி நம்முடைய ட்ரெஸ்ஸஸை வைக்கலாம் அப்படிங்கிறதையும் காட்டிடுறேன். இது எல்லாமே வந்து என்னுடைய நைட் வியர்ஸ். இது எல்லாத்தையுமே வந்து நான் ஃபோல்ட் பண்ணி ரோல் பண்ணிக்கிட்டேன். ரோல் பண்ணி ஒரு ரப்பர் பேண்டையும் போட்டுக்கிட்டேன். அப்போ தான் வந்து அந்த மடிப்பு கலையாமல் இருக்கும். அப்புறமா இந்த மாதிரி அலைன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நீங்கள் டக்குன்னு பார்க்குறது ஈஸியாக இருக்கும். அதே டைமில் மடிப்பும் கலையாமல் சூப்பர்பாக இருக்கும். இது ஆர்கனைசரே இல்லாமல் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து உங்கள் ட்ரெஸ்ஸஸை வந்து செட் பண்ணி வைக்கலாம். இதில் வந்து ஒரு ட்ரெஸ் எடுக்கும்போது இன்னொரு ட்ரெஸ் வந்து டிஸ்டர்ப் ஆகவே ஆகாது. நம்ம எந்த ட்ரெஸ் எடுத்தோமோ அந்த ட்ரெஸ்ஸுக்கான ஸ்பேஸ் வந்து அப்படியே இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த ட்ரெஸ்ஸை திருப்பி அந்த இடத்துலையே நம்ம வச்சிடலாம். மற்ற ட்ரெஸ்ஸஸ்மே வந்து நீட்டாக இருக்கும். இதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது என்னோட ஆர்னமெண்ட் ஆர்கனைசர்.
இதையுமே வந்து பிரேஸ்லெட் தனியாக, அப்புறமா வந்து பேங்கிள்ஸ் தனியாக, ப்ரூச் தனியாக, ரிங்ஸ் தனியாக அப்படி நான் வந்து தனித்தனியாக போட்டு வச்சுருக்கிறேன். அப்போ நம்ம ட்ரெஸ்ஸஸ்க்கு மேட்சாக இதை வந்து டக்குன்னு எடுத்துகிட்டு வியர் பண்ணி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கபோர்ட் செய்யும் போதே மெயினாக வந்து இந்த மாதிரி எனக்கு ஹேங்கர்ஸ் வச்சு வேணும் அப்படின்ட்டே கேட்டேன். எல்லா டோர்ஸ்லேயுமே வந்து எனக்கு ஹேங்கர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். ஸோ வந்து அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது இப்போது. அப்புறமா என்னுடைய ஹேண்ட்பேக்ஸ் எல்லாத்தையுமே வந்து இன்னொரு டோரில் இருக்கக்கூடிய ஹேங்கரில் வந்து நான் இந்த மாதிரி ஹேங் பண்ணி வச்சுக்கிட்டேன். நம்மளோட ட்ரெஸ்ஸஸ், அப்புறமா ஆர்னமெண்ட்ஸ், நம்முடைய ஹேண்ட்பேக்ஸ் எல்லாமே வந்து ஒரே இடத்துல ஒரே கபோர்டில் விசிபிளாக தெரிகிற மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி அலைன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகும்போது டென்ஷனே ஆக தேவையில்லை. ஜஸ்ட் 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி அல்லது 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி நம்ம கபோர்டை ஓப்பன் பண்ணி டக்கு டக்குன்னு ரெடி ஆகிட்டு மேட்சிங்காக போட்டுட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். நீங்கள் புதுசாக wardrobe செய்கிற ஐடியாவில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கும், எந்த மாதிரி பிளேட்ஸ் வைக்கணும், எந்த மாதிரி ஹேங்கர்ஸ் எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறத நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை டைம் எடுத்து திங்க் பண்ணி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் கபோர்டை அடுக்கு வைக்கிறதுக்கும் அப்புறமா வந்து அதோடைய திங்ஸை யூஸ் பண்ணதுக்குமே. நெக்ஸ்ட் இந்த ட்ராவில் வந்து நான் என்னுடைய ஷால்ஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணி அலைன் பண்ணி வச்சுருக்கிறேன். இது ஆல்ரெடி நான் என்னுடைய நைட் ட்ரெஸ்ஸை வச்ச மாதிரியே தான் இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுருக்கிறேன். ஷால்ஸுக்கெலாம் வந்து இந்த மாதிரி ட்ராயர்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறமா இந்த சைடு உள்ள டாப் பிளேட்டில் வந்து நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணாத நியூ ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையுமே வந்து வச்சுருக்கிறேன். நியூ ட்ரெஸ்ஸஸ் வந்து நம்ம எப்போமாச்சும் தான் எடுப்போம், ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால அதையுமே வந்து இந்த கபோர்டுடைய டாப்லேயே வந்து நான் அலைன் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
மற்ற இந்த ஆர்கனைசிங் பாக்ஸ் எல்லாமே வந்து எங்கள் வீட்டில் சும்மா கடந்த அந்த கார்ட்போர்டில் தான் வந்து நான் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் எல்லா ட்ரெஸ்ஸஸையுமே வந்து நான் இந்த மாதிரி ஈஸியாக எடுக்கிற மாதிரியே வந்து நான் வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த பாக்ஸில் நான் டெய்லி வியர்க்கு யூஸ் பண்ணுற டாப்ஸ் வந்து இதில் இருக்குது. அப்புறமா இந்த பாக்ஸில் என்ன வச்சுருக்கிறேன்னா என்னுடைய pants, leggings, jeggings, jeans pant எல்லாமே வந்து இந்த பாக்ஸில் தான் வந்து நான் வச்சுருக்கிறேன். எனக்கு அந்த ட்ராயர் மட்டும் ஷால் வைக்கிறதுக்கு போதாது. ஸோ வந்து நான் இன்னொரு கார்ட்போர்ட் பாக்ஸ் இந்த மாதிரி ரெண்டு ரெடி பண்ணி அதுலேயுமே வந்து என்னுடைய ஷால்ஸை வந்து நான் இந்த மாதிரி ரோல் பண்ணி ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நம்ம 3 வகையான ஆர்கனைசிங் ஐடியா இது வரைக்கும் பார்த்துருக்குறோம். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண ஆர்கனைசர் வச்சு எப்படி பண்ணலாம், அப்புறமா வந்து வீட்டில் இருக்கிற கார்ட்போர்ட் வேஸ்ட் கார்ட்போர்டை வச்சு எப்படி நம்ம வந்து ஆர்கனைசராக வந்து அதை யூஸ் பண்ணலான்னு பார்த்தோம். அப்புறமா ஆர்கனைசரே இல்லாமல் எப்படி நம்ம வந்து சூப்பராக நம்மளுடைய ட்ரெஸ்ஸஸை அலைன் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வீட்டில் இருக்கிற சும்மா இருக்கிற அந்த பேக்ஸில் வந்து எப்படி நம்முடைய ட்ரெஸ்ஸஸை வச்சு நம்ம அலைன் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறத தான். இது எங்கிட்ட இருந்த பேக்ஸ் தான். இதில் நான் வந்து என்னெல்லாம் வைக்கிறேன் அப்படின்னா என்னுடைய டிஷர்ட்ஸ் எல்லாமே வந்து ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த பேக்கில் நான் அலைன் பண்ணி வச்சுட்டேன். நம்மகிட்ட இருக்கிற ட்ரெஸ்ஸஸை வந்து இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக வந்து நம்ம அலைன் பண்ணி வச்சோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம கபோர்டை பார்க்கும் போதுமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அப்புறமா இந்த ஆர்கனைசர் எங்கிட்ட இருந்துச்சு. இதில் வந்து நான் என்னுடைய ஹிஜாப் கேப்ஸ் எல்லாமே வந்து நான் அதில் அலைன் பண்ணி அடுக்கி வச்சுருக்கிறேன். இந்த இடத்துல கேப் இருக்குது. ஸோ இதில் வந்து நான் அந்த ஹிஜாப் கேப்ஸ் எல்லாத்தையும் வந்து செட் பண்ணி வச்சுட்டேன். இந்த பாக்ஸ் வந்து ஸ்ரீலங்காவில் உள்ளது. இதுவுமே வந்து என்கிட்ட சும்மா தான் இருந்துச்சு. ஸோ அதுலேயுமே வந்து என்னுடைய ட்ரெஸ்ஸஸை வந்து நான் ஃபோல்ட் பண்ணி இந்த இடத்துல வச்சுட்டேன். அப்புறமா வந்து ஒரு பாஸ்கெட் எடுத்து அதில் வந்து நான் வந்து யூஸ் பண்ணாத ஓடிக்லான் ஸ்ப்ரே எல்லாத்தையுமே வந்து அதில் அலைன் பண்ணி வச்சுக்கிட்டேன். நான் வந்து எப்போவுமே யூஸ் பண்ணுற திங்ஸை வந்து என்னுடைய ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இருக்கும். இது வந்து புதுசாக உள்ளதை வந்து கபோர்டில் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
இந்த 3 லேயர் பாக்ஸுமே வந்து நான் ஸ்ரீலங்காவில் தான் பர்ச்சேஸ் பண்ணினேன். குட்டி குட்டி திங்ஸ்லாம் வந்து போடுறதுக்கு வந்து இந்த 3 லேயர் பாக்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இது வந்து இந்த கிளாத் பேக் வந்து என்கிட்ட இருந்துச்சு. இதுலேயுமே வந்து என்னுடைய கோட்ஸ் எல்லாமே வந்து நான் ட்ரெஸ்ஸுக்கு மேலே யூஸ் பண்ணுற கோட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஆல்ரெடி என்னுடைய டிஷர்ட்ஸ்லாம் வந்து நான் வந்து பேப்பர் பேக்கில் வச்சுருந்தேன். இது வந்து கிளாத்தில் உள்ள பேகு. இதில் வந்து என்னுடைய அந்த கோட் ட்ரெஸ் எல்லாத்தையுமே வந்து கோட்ஸ் எல்லாத்தையுமே வந்து இதில் செட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறமா இந்த கார்ட்போர்ட் பாக்ஸில் என்னுடைய ப்ரேயர் ட்ரெஸ் எல்லாத்தையுமே வந்து நான் அலைன் பண்ணி வச்சுருக்கிறேன். ப்ரேயர் ட்ரெஸ் பக்கத்துலேயே வந்து ப்ரேயர் மேட்ஸையுமே வந்து நான் உள்ளே வச்சுட்டேன்.
நான் டெய்லி யூஸ் பண்ணுற ப்ரேயர் மேட்ஸ் வந்து வெளியே தான் இருக்கும்.
இது ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கு ஆட்கள் வந்து நிறைய பேர் வந்த அன்னைக்கு யூஸ் பண்ணுறதுக்காக வேண்டி உள்ள ப்ரேயர் மேட்ஸ் தான் வந்து இதில் நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் எல்லா ட்ரெஸ்ஸஸையுமே வந்து நம்ம செட் பண்ணி வச்சுட்டோம். ஃபைனல் டச் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதே சமயத்தில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். நிறைய ஐடியாஸும் வந்து உங்களுக்கு ஆர்கனைசிங் ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும். நான் சொன்ன ஐடியாஸில் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஐடியா எது அப்படிங்கிறதையும் வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.